நேத்துல இருந்து தன்னைத்தானே ஒரு பவர் ஸ்டார்னு சொல்லிக்கிற ஒரு நடிகர் சோசியல் மீடியால காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் படங்கள்ல காமெடி பண்ணாலே பார்க்க சகிக்காது. அதனாலதான் அவருக்கு பட வாய்ப்புகளே வரதில்ல. சரி, தளபதியை பத்தி பேசினா கண்டிப்பா ட்ரெண்ட் ஆகும், பட வாய்ப்புகளும் வரும் அப்படின்ட்டு பவுடர் ஸ்டாருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இந்த பவுடர் ஸ்டார் தளபதியை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நடிகர் விஜய் எந்த தொகுதியில நின்னாலும் அவரை எதிர்த்து நான் போட்டியிட தயாரா இருக்கேன். அவருக்கு மேல எனக்கு ரசிகர்கள் அதிகமா இருக்காங்க. நானே ஒரு கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆயிரலாம் தான் பார்த்தேன். ஆனா சில காரணங்களால நான் கட்சி ஆரம்பிக்க முடியாம போயிடுச்சு. இந்த தேர்தல்ல விஜயை எதிர்த்து போட்டியிட நான் தயாரா இருக்கேன். பெரிய கட்சிகள் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா, முக்கியமா திமுக எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நான் கண்டிப்பா போட்டியிடுவேன். அப்படி இல்லைனாலும் நான் சுயேட்சையா போட்டியிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பவர் ஸ்டார் பாத்தீங்கன்னா வாய்க்கு வந்தபடி பேசியிருக்காரு. இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன், இப்ப பண்ற காமெடி எல்லாத்தையுமே படங்கள்ல பண்ணிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உண்மையாலுமே பவர் ஸ்டாரா மாறி இருப்பீங்க. இப்படி தளபதியை பத்தி பேசி அது மூலமா ட்ரெண்ட் ஆகி அது மூலமா பட வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேவலமான பொழப்பு உங்களுக்கு வந்திருக்காது. இதுல நம்ம பசங்க வேற தேவையில்லாத வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இவர் என்னமோ பெரிய ஆளு தளபதியை பத்தி பேசிட்டாரு அப்படின்ட்டு சோசியல் மீடியால வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பவர் ஸ்டார் போட்ட ஸ்கெட்சே இதுதான். தளபதியை சீண்டுனா ஓவர் நைட்ல ஒபாமா ஆயிரலாம் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இப்போ அவர் நினைச்ச மாதிரி தான் நம்ம பசங்களும் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த பவர் ஸ்டாரை இதோட விட்டுட்டு நம்மளோட உண்மையான எதிரியை டார்கெட் பண்றது தான் நமக்கான வேலை அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ரெட் அண்ட் பிளாக்கை அடிச்சு நொறுக்கிறோம், ஸ்குவாடையே க்ளோஸ் பண்றோம். இதுதான் நமக்கான வேலை. ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.